ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ மக்களே. ஜயான் அப்படின்ற 7 வயசு குழந்தை டிஎம்டி நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தைய நம்ம காப்பாற்றணும்னா அந்த இன்ஜெக்ஷனுக்கு 24 கோடி ரூபாய் தேவைப்படுது. என்னால் முடிஞ்ச தொகையை நான் கொடுக்குறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்சது 1 ரூபாய் 2 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைய நம்ம எல்லாரும் மாதிரியும் இந்த உலகத்தில் வந்து சந்தோஷமா வாழ வைக்கலாம். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் எப்படியாவது இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது 1 ரூபாய் 2 ரூபாய் அந்த குழந்தைக்கு கீழே இருக்கிற யூபிஐ ஐடிக்கும் அந்த ஜிபே நம்பருக்கும் கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த குழந்தையோட வீட்டுக்கே போயிடும். அந்த குழந்தைய எப்படியாவது நம்ம மீட்டெடுத்து சந்தோஷமா வாழ வைக்கலாம். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், எப்படியாவது நம்ம ஜயானை காப்பாற்றிடலாம். Thank you.
சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமான KPY பாலா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு விதமான பண உதவிகள் மற்றும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் மருத்துவமனை மருத்துவ செலவுகள் என அனைத்து வகையான உதவிகளையும் செய்து வருவதால் தமிழக மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்து வருகிறார். அந்த வகையில் தற்போது 7 வயது சிறுவன் டிஎம்டி நோயால் பாதிக்கப்பட்டு இருப்பதால் அந்த சிறுவனின் மருத்துவ உதவிக்காக வீடியோ ஒன்றை வெளியிட்டு உதவி கேட்டுள்ளார். அதாவது அந்த சிறுவனை காப்பாற்றுவதற்கு 24 கோடி தேவைப்படும் என்பதால் பாலா செய்த உதவியை தவிர்த்து மக்களாகிய நீங்களும் முடிந்தளவு உதவி செய்யுங்கள் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வர பலரும் முடிந்தவரை உதவிகளை செய்து வருகிறார்கள்.